வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்து சிறந்தவளே, பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்து சிறந்தவளே, இருள் சிவந்து விடியல் வர ஏங்கி தவிப்பவளே, மறு சுமந்து சோராமல் மஞ்சம் என்றும் பார்க்காமல், கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல், இடுப்பு வலிக்காமல் எழில் மேனி சலிக்காமல், மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் நமக்கெல்லாம் தாயாகி வந்த அன்னை தமிழை புதுக்கோட்டை கவிச்சுடர் கவிதை வரிகளால் வாழ்த்தி வணங்கி, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பேச்சாளர்களுக்கும் கவிதைகளை வாரி வழங்குகிற வள்ளல் நகரம் புதுக்கோட்டை தான். ஏன்னா இங்க நிறைய கவிஞர்கள் உண்டு. தமிழ சாதாரணமான ஆள் இல்லை. ஒரு விஷயத்துக்கு பொருள் வைக்கணும்னா இன்னைக்கு நகைச்சுவையா சொல்லுவாங்கல்ல, ரூம் போட்டு யோசிச்சாங்களோ அப்படிங்கிற மாதிரி பெயர் வைப்பதற்கு முன்னால் சிந்தித்து சிந்தித்து பெயர் வைத்தவர்கள் தமிழர்கள். ஏன் சார் தங்கத்துக்கு தங்கம்னு பெயர் வச்சான்? நம்ம ஒரு காலத்துல மதுரை கண்ணகியினுடைய கோபத்தீயால் எரிந்து அழிஞ்சு போச்சுல, அது மாதிரி வெப்பத்தால நாம வைக்கிற பொருட்கள் எல்லாமே எரிஞ்சு அழிஞ்சு சாம்பலா போயிடும். எந்த செல்வத்தையும் நாம நிலையா சேர்த்து வைக்கவே முடியாது. ஆனா இந்த தங்கம் மட்டும் பாருங்களேன், நாம வைத்த இடத்திலேயே நெருப்பால் அழிந்தாலும் கூட உருகி அதே இடத்தில் தங்கி நிற்கும். அதனால் அதுக்கு தங்கம்னு பேர் வச்சான் தமிழ். இப்ப இங்க தங்கி இருக்கிற நீங்கள் எல்லாம் தங்கங்கள் தான். அதுவும் இல்லாம எங்கள் கவிஞர் தங்கமூர்த்தி அமர்ந்திருக்கிறார். அவர்தான் புதுக்கோட்டை தமிழ் சங்கம் தந்த எங்கள் அன்பு தங்கம். இன்றைக்கு மே தினத்தில், இந்த உழைப்பாளர் தினத்தில் பிளாக் ஷீப் தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. சென்னையில உழைப்பாளர் சிலைக்கு கீழே ஒரு சாதாரண மனிதர் நள்ளிரவுல படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். இரவு ரோந்து பணிக்கு வந்த காவல்துறை அதிகாரிகள், ஏப்பா சின்ன பையனா இருக்கியே, இங்கெல்லாம் தூங்கக்கூடாதியா, ஊர்ல இருந்து சொல்லாம கொள்ளாம எதுவும் வந்துட்டியா, திரும்ப ஊருக்கு போப்பாங்கிறாங்க. இல்ல, நான் சினிமாவுல பாட்டு எழுதுவதற்காக வந்திருக்கிறேன்னு சொன்னாரு. இங்கெல்லாம் தூங்கக்கூடாது போப்பான்னு சொன்னாங்க. உழைப்பாளர் சிலை இருக்கிற அந்த மெரினா கடற்கரையில் நள்ளிரவு முழுவதும் தூங்காமல் அலைந்து கொண்டே இருந்தான் அந்த கவிஞனாக ஆசைப்பட்டவன். அன்றைக்கு உழைப்பாளர் சிலைக்கு கீழே தூக்கம் இல்லாமல் தவித்தவன் தான் பின்னாளில் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அற்புதமாக தூங்குவதற்கான பாடல்களை அள்ளி கொடுத்த கவியரசர் கண்ணதாசனாக உயர்ந்தார்.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் வேண்டும், எங்கள் கவி கண்ணதாசன் என்னப்படி வேண்டும். அப்படிப்பட்ட கவியரசர் கண்ணதாசன் எதுவுமே இல்லாம சென்னைக்கு போனார். ஆனால் உழைத்து உழைத்து உயர்ந்த கண்ணதாசன் தன் சொந்த பட நிறுவனத்துல ஒரு படத்தை தயார் செய்கிற போது அதே உழைப்பாளர் சிலை இருக்கிற மெரினா கடற்கரையில் தன் சொந்த கார்களை பவனி வர செய்து படப்பதிவு நடத்தினார்னு சொன்னா உழைத்தால் உயர முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம காலங்காலமா கேட்ட ஒரு கதை தான். சிவபெருமான் பார்வதியை பார்க்க நாரதர் வந்தார். நாரதர்னாலே கலகம்தான். ஆனா நாரதர் கலகம் நன்மையில முடியும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஞான கனியை கொண்டு வந்தார். உலகத்தை யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஞான கனி என்று முடிவெடுக்கப்பட்டது. முருகன் என்ன பண்ணாரு? விஜயகுமாரை வச்சுக்கிட்டு சொல்றேன். ஏன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் முழுக்க முருகனை பேசுகிறவர் விஜயகுமார். முருகன் என்ன பண்ணாரு? தன்னுடைய இருசக்கர வாகனத்தை, அன்றைக்கு அவர்கிட்ட இருந்த இருசக்கர வாகனம் மயில் தானே, மயில்ல ஏறி உட்கார்ந்து உலகத்தை சுற்றி வர புறப்பட்டு போனார். ஆனால் விநாயகர் என்ன செஞ்சார் தெரியுமா? ஸ்மார்ட்டா திங்க் பண்ணார். உழைப்புல ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்னு ஹார்ட் ஒர்க், இன்னொன்னு ஸ்மார்ட் ஒர்க். முருகன் செஞ்சது ஹார்ட் ஒர்க், விநாயகர் செஞ்சது ஸ்மார்ட் ஒர்க். இரண்டு வேலைகளுமே நம்மை உயர்த்தும் என்பதற்கு முன்னுதாரணம் என்ன தெரியுமா? ரெண்டு பேரையுமே நாம இன்றைக்கு வரைக்கும் நம் கரங்களில் பிடித்து வைத்திருக்கிறோம். முருகனையும் நாம இன்றைக்கு கொண்டாட தவறல, விநாயகரையும் கொண்டாட தவறல. அப்ப ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க் இரண்டுமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றுதான். ஆனா எந்த நேரத்தில் எந்த மாதிரியான உழைப்பை நாம் செலுத்துகிறோமோ அந்த மாதிரி நமக்கு பலன் கிடைக்கும். ஒரு பெரிய சீப்பு தயாரிக்கிற நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்துக்கு 3 பேர் விண்ணப்பம் போட்டு வேலைக்கு போனாங்க. இன்டர்வியூ நடந்தது. மேனேஜர் சொன்னாரு, உங்க 3 பேர்கிட்டையும் இந்த வேலைக்கு தகுந்த படிப்பு இருக்கு, நல்ல ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிச்சிருக்கீங்க, இந்த வேலைக்கு அதிகமான அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருக்கு. ஆனா ஒரே ஒரு வேக்கன்சி தான் இருக்கு, ஒருத்தருக்கு தான் வேலை தர முடியும். அந்த யார் ஒருத்தருங்கிறத நாம முடிவு பண்ணுவோம். ஒண்ணும் இல்ல, ஆளுக்கு கையில 50 சீப்பு தாரேன், நம்ம கம்பெனிக்கு பக்கத்துல இருக்கிற புத்தர் கோயில்ல போய், புத்த மடாலயத்துல போய் அந்த சீப்பை வித்துட்டு வரணும். யார் அதிகமான சீப்பு வித்துட்டு வர்றீங்களோ அவங்களுக்கு வேலைன்னார். முதல்ல இருக்கிறவன் 50 சீப்பை வாங்கிட்டு நேரா புத்த மடாலயத்துக்கு போனான். போனதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு, புத்த மடாலயத்துல இருக்கிறவங்க யார் தலையிலையும் முடி இருக்காது, முடி இல்லாதவங்கள்ட்ட போய் சீப்பை விற்கணும். அரை மணி நேரத்துல திரும்பி வந்துட்டான் ஆபீஸ்க்கு. மேனேஜர் சொன்னார், என்னப்பா முடியலையா? ஆமா சார், அங்க யாருக்கும் முடி இல்லை, ஆனாலும் 30 சீப்பு வித்துட்டேன்னா. சூப்பர், எப்படி வித்த? போனேங்கய்யா, அழகா இருந்தது புத்தர் கோயில், புத்த துறவிகள்லாம் தலையில முடி இல்லாம இருந்தாங்க. ஒரு கணம் யோசிச்சேன், தலை சீவுறதுக்கு மட்டுமா சீப்பு பயன்படுது? முதுகு சொரியறதுக்கு கூட சீப்பை பயன்படுத்தலாம்னு சொன்னேன். 30 சீப்பு வாங்கிட்டாங்கன்னா. சூப்பர் தம்பி, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அடுத்த ஆள் கையில 50 சீப்பை கொடுத்து அனுப்பிச்சு வச்சாங்க. அவன் 20 நிமிஷத்துல வந்துட்டான். மேனேஜரை பார்த்து கேட்கறான், என்ன சார் என்ன பார்த்தா எப்படி தெரியுது? உள்ள போறேன், யார் தலையிலையும் முடி இல்ல, மொட்டை தலை. அவங்கள்ட்டயே ஒருத்தன் 30 சீப்பு வித்திருக்கான். அவங்கள்ட்ட போய் இன்னும் 50 சீப்பை விற்கணும்னா எப்படி சார் முடியும்? மேனேஜர் கேட்டாரு, முடியலையாப்பா? ஒருத்தனை கழிச்சிருவோம் அப்படின்னு கேட்கிறாரு. முடியலையாப்பா? இல்ல சார், 40 சீப்பு வித்துட்டேன்னா. சபாஸ், எப்படி தம்பி வித்த? ஐயா, உங்க முதுகு சொரிஞ்சதுன்னா நீங்க 30 சீப்பு வாங்கி வச்சிருக்கிறீங்க. வர்றவங்க எல்லார் தலையிலையும் முடியும் இருக்கும், முதுகும் இருக்கு. அப்ப அவங்க தலை சீவுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், முதுகு சொரியறதுக்கும் பயன்படுத்திக்கலாம்னு 40 சீப்பு வாங்கிக்கிட்டாங்கன்னா. சூப்பர் தம்பி. கடைசியா ஒருத்தன் இருக்கான், அவன் கையில 50 சீப்பை கொடுத்து நேரா புத்த மடாலயத்துக்கு அனுப்பிச்சாங்க. 10 10 நிமிடங்களில் திரும்ப வந்தான். மேனேஜருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன தம்பி 10 நிமிஷத்துல வந்துட்டீங்களே, விக்கலையா? கையில 50 சீப்பு அப்படியே வச்சிருக்கிறான். அப்ப இவனை கழிச்சிட்டு அந்த 2 பேர்ல ஒருத்தரை வேலைக்கு சேர்த்துடலாம்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனா இவன் சொல்றான், சார் போனேன், ஏற்கனவே 30 சீப்பு அவங்க பயன்பாட்டுக்கு இருந்துச்சு, அடுத்து 40 சீப்பு வர்றவங்க பயன்பாட்டுக்கு வச்சிருந்தாங்க வரிசையா. உள்ள போனேன் சார், அப்படியே கோயிலை ஒரு முறை சுத்தி பார்த்தேன். ரொம்ப அழகான கோயில், அமைதியா ரம்யமா இருந்தது. புத்தருடைய பொன்மொழிகள் அங்கங்க அச்சிட்டு வச்சிருந்தாங்க. பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியா இருந்தது. புத்த மடாலயத்தினுடைய தலைமை துறவிய பார்க்கணும்னு கேட்டேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இந்த பாத்திரலாம். நாங்க ஒரு நிமிடம் காத்திருந்தேன். தலைமை துறவிய பார்த்தேன். சாமி, கோயில் ரொம்ப அழகா இருக்கு, ரம்யமா இருக்கு, புத்தர் பொன்மொழிகள்லாம் இதயத்தை தொடுகிற மாதிரி இருக்கு. ஆனா ஒரே ஒரு கவலை சாமி, உள்ள வர்றவங்க தியானம் பண்ற வரைக்கும் புத்தருடைய பொன்மொழிகளை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா வீட்டுக்கு போகும்போது கோயிலை விட்டு வெளியில போன உடனே மறந்துருவாங்கல்ல சாமி. கடைசி வரைக்கும் அவங்க மறக்காம இருக்கணும்னா தினசரி அவங்க பயன்படுத்துகிற பொருட்கள்ல புத்தருடைய பொன்மொழிகளை அச்சிட்டு கொடுத்தா மறக்காம இருப்பாங்கன்னு சொன்னேன். அப்படியா, என்ன செய்யலாம்னு கேட்டாரு. நானே சீப்பு கம்பெனில இருந்து தான் வாரேன். டெய்லி எல்லாரும் கண்ணாடி முன்னாடி நின்று தலை சீவுவாங்க. சீப்புல புத்தருடைய பொன்மொழிகளை அச்சிட்டு கொடுத்தா தினசரி தலை சீவுகிற போதெல்லாம் புத்தருடைய நினைப்பு அவர்கள் இதயத்திற்கு வந்து போகும்னு சொன்னேன். 1000 சீப்புக்கு ஆர்டர் கொடுத்திருக்கிறாங்க. மாசம் மாசம் 1000 சீப்பு கேட்டிருக்காங்கன்னு. எதையும் மாற்றி யோசிக்கிற ஆற்றல் நமக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன், வாழ்க்கையில் நம்மால் வெல்ல முடியாததுங்கிறதே கிடையாதுங்க. வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு உழைப்பு தேவை. இன்றைக்கு எல்லாரும் உழைக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த உழைப்பாளர் தினத்தில் நாம பேச வேண்டிய ஒரு பொருண்மையை தலைப்பாக்கி இருக்கிறது பிளாக் ஷீப். ஐயா, ஒரு காலத்துல எல்லாம் 40 வயது 50 வயதை தாண்டினவங்க தான் என்ன சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, டிப்ரெஷனா இருக்கு, ப்ரெஷரா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற பையன் சொல்றான், ஒரே டென்ஷனா இருக்குது, போர் அடிக்குது, எம்புட்டு டிப்ரெஷன். எதுல? ஒன்னாம் கிளாஸ்ல. இன்றைக்கு காலம் மாறி இருக்கிற வேகத்துல மன அழுத்தம் எல்லா வயதினருக்கும் வந்திருக்குங்க. அதுவும் இந்த ஏப்ரல் மாதம்லாம் வந்துட்டா போதும், பள்ளி கல்லூரிக்கெல்லாம் விடுமுறை விட்டுருவாங்க. ஒரு அம்மா என்ன பண்ணிருக்கு, பிள்ளைய வந்து விடுமுறையில ஏதாவது ஒரு நல்ல பயிற்சி வகுப்புக்கு அனுப்பணும் அப்படின்னு யோசிச்சிருக்கு. எந்த பயிற்சி வகுப்புக்கு அனுப்பலாம்னு அம்மாவும் பிள்ளையும் பேசிதானே முடிவெடுக்கணும். ஆனா இந்த அம்மா எப்படி தெரியுமா முடிவெடுத்துச்சு? பக்கத்து வீட்டு பையன் ஸ்கேட்டிங் கிளாஸ் போறான், எழுத்த வீட்டு பாப்பா டான்ஸ் கிளாஸுக்கு போகுது, மேல் வீட்டு பையன் பாட்டு கிளாஸுக்கு போறான், நாம 3 கிளாஸுக்கும் போவோம்னு முடிவு பண்ணிருச்சு. அப்ப அந்த பையனுக்கு மன அழுத்தம் வருமா வராதா? வாழ்க்கையில இன்றைக்கு மன அழுத்தம் அதிகரிக்க தொடங்கி இருக்கு. அன்னைக்கு ரயில்ல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வயசான பாட்டி என்ன பண்ணாங்க, தம்பி நான் மாத்திரை போட்டிருக்கேன்யா, தூங்கிடுவேன், சரியா விழுப்புரம் வரும்போது என்னை எழுப்பி விட்டுறியா, தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்கிறாதையா, விழுப்புரம் வரும்போது என்னை இறக்கி விட்டுரு, நான் இறங்கலைன்னு சொன்னாலும் பரவாயில்ல தம்பி, தள்ளியாவது விட்டுருன்னு இருக்கு. சரி பாட்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடுவோம். சரின்னு கரெக்டாக விழுப்புரம் வரும்போது எழுப்பி பார்த்துருக்கேன், எந்திரிக்கலை, தூக்கி வெளியில போட்டேன். வண்டி சென்னை வந்து சேர்ந்துருச்சு. அந்த பாட்டி எந்திரிச்சு அவன் சட்டையை பிடிச்சிருச்சு. ஏண்டா விழுப்புரத்துல என்னை இறக்கி விட சொன்னேன், நீ பாட்டுக்கு என்ன சென்னை வரைக்கும் கூட்டியாந்துட்டியேடா அப்படின்னு. இவன் சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன். ஏண்டா சிரிக்கிறேன்னு பாட்டி கேட்டுச்சு. இல்ல பாட்டி, நீ சென்னை வரைக்கும் வந்திருக்கீன்னா விழுப்புரத்துல ஒரு பாட்டியை இறக்கி விட்டனே, அந்த பாட்டி என்னை எப்படியெல்லாம் திட்டும் நினைச்சேன், சிரிப்பா வந்துச்சுன்னு. இன்னைக்கு எல்லா இடங்கள்லையுமே மன அழுத்தம் இருக்கு. நாம நினைச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கலைன்னு வைங்களேன், உடனே நம்ம மனசுல ஒரு அழுத்தம் வந்துடும். பள்ளிக்கூடம் கல்லூரி படிக்கும் போது ஒரே இருக்கையில உட்கார்ந்து படிப்போம். ப்ரொஃபசர் என்ன பண்ணிடுவாங்க, பேசிக்கிட்டே இருக்க நீ லாஸ்ட் பெஞ்சில் மாறி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம நண்பர்களை பிரிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், அந்த பீரியடு ஃபுல்லா இறுக்கமாவே இருப்போம். எல்லா நேரங்கள்லையுமே நாம நினைச்சது நடக்குமா அப்படின்னா நடக்காதுங்க. வாழ்க்கையில எது வேண்டுமானாலும் நடக்கும், அதுக்கு நாம பழகிக்கணும். ஆனா இந்த மன அழுத்தம்னு ஒண்ணு வருதுங்க, அதுக்கு பழகிக்கவே முடியல. மே தின பிளாக் ஷிப் சிறப்பு பட்டிமன்றத்தின் தலைப்பு, மன அழுத்தம் அதிகரிப்பதற்கு காரணம் வீட்டுச் சூழலா வெளிச்சூழலா? இதுல வெளிச்சூழல்னு பேச வந்திருக்கிறாங்க. தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல ஜியு போப்பு திருவாசகத்தை பத்தி பேசி அழுதாரோ இல்லையோ, இவர் திருவாசகத்தை பத்தி பேசினதை கேட்டு எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பாக பேசி இருக்கிற நண்பர் கார்த்திக் ராஜா வெளிச்சூழல் தான் அப்படின்னு பேச வந்திருக்கிறாரு. அந்த அணிக்கு அழகு சேர்க்க நாங்கெல்லாம் கரும்பு வெற்றதுக்கு மட்டும் அருவா எடுக்க மாட்டோம்யா, ஆளை வெற்றதுக்கும் அருவா எடுப்போம்னு சொல்லக்கூடிய நெல்லை சீமையில் இருந்து அருவாவில் அன்பை எடுத்து வந்திருக்கிற எங்கள் அன்பு அக்கா கார்த்திகா ராஜா அவர்கள், அவங்களும் வெளிச்சூழல் தான் அப்படின்னு பேச வந்திருக்கிறாங்க. வீட்டில் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க.
அந்த அணி சார்ந்து பேசுவதற்கு அவரை பார்த்தாலே 12ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் மாதிரி தான் இருப்பார். ஆனால் அவரே 12ஆம் கிளாஸுக்கு பாடம் எடுக்கிற ஆசிரியர். நீங்கள்லாம் நம்பணும், இந்த சமூகம் அப்படிதான் நம்பிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவர் பேரே நம்பி. ராஜபாளையத்திலிருந்து விஜய நம்பி வெளிச்சூழலே அப்படின்னு பேச வந்திருக்கிறாரு. இவங்க 3 பேரும் தைரியமா வீட்டுக்கு போகலாம். ஆனா இவங்க 3 பேரும் நினைச்சாதான் கவலையா இருக்கு. ஏன்னா மன அழுத்தம் அதிகரிக்க காரணம் வீட்டு சூழல்னு பேச வந்திருக்கிறாங்க. அதுவும் விஜயகுமாருக்கு இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு. விஜயகுமார் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல பக்தி தமிழோடு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள தொடங்கினார். ஆனால் பக்தி தமிழோடு சேர்த்து நகைச்சுவை தமிழையும் சிந்தனை தமிழையும் எங்களுக்கு வாரி வழங்கிய விஜயகுமார் வீட்டுச் சூழல் தான் காரணம் அப்படின்னு பேச வந்திருக்கிறாரு. அந்த அணி சார்ந்து பேசுவதற்கு காரைக்கால் அந்த ஊரை கேட்டாலே பல பேருக்கு பல ஞாபகங்கள் வரும். ஆனால் எங்களை மாதிரி பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கு இவங்க தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. நல்ல தமிழால் இன்றைக்கு பட்டிமன்ற மேடைகளில் அழகு சேர்க்கிற அன்பிற்கினிய சகோதரி யோகதர்சினி வீட்டுச் சூழலே அப்படின்னு பேச வந்திருக்கிறாங்க. அடுத்து அந்த அணி சார்ந்து பேசுவதற்கு இந்த நிகழ்ச்சியினுடைய இயக்குனர், புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற மாத்தூர் என்கிற சின்னஞ்சிறிய கிராமம், சாதாரண எளிய குடும்பம், வறுமையின் அடையாளமாக இருக்கிற அவங்க குடும்பம் இன்றைக்கு சிவநந்தினியினால் பெருமையின் அடையாளமாக மாறி இருக்கிறதுனா அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த 6 அறிஞர் பெருமக்களும் என்னை விட சிறப்பா பேசுவாங்க அப்படிங்கிற உறுதியை உங்களுக்கு தந்து, ஏன்னா இந்த விஜயகுமார், கார்த்திக் ராஜாலாம் கலந்துக்கிட்ட அதே தமிழ் பேச்சு எங்கள் மூச்சில் தான் நானும் கலந்துக்கிட்டேன். அந்த தமிழ் பேச்சு எங்கள் மூச்சில் எங்களோட கலந்து கொண்ட 24 இளைஞர்களுமே நல்ல தமிழை தரணியெங்கும் கொண்டு சேர்க்கிற வளமான இளைஞர்கள். அந்த இளைஞர்களுக்கு வாய்ப்பை அமைத்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தொலைக்காட்சி முடிவு பண்ணணும்னா அந்த தொலைக்காட்சிக்கு இளமைக்கும் தொடர்பு இருக்க வேண்டாமா? அப்படி ஒரு தொலைக்காட்சி இளைஞர்களால் ஒன்று சேர்ந்து தொடங்கப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டின் நம்பர் 1 இளைஞர்கள் சேனலாக வலம் வந்து கொண்டிருக்கிற பிளாக் ஷீப் அந்த களத்தை அமைத்து கொடுத்திருக்கிறது.